மேஷராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு ஒரு விஷயத்தில் என்னென்றால் எல்லா விதத்திலும் நிச்சயமாக ஒரு நல்ல முன்னேற்றம். தொழில், வியாபாரம், திருமணம், மற்ற விஷயங்கள், சுபகாரிய அமைப்புகள், சுபவிரய பிராப்தங்கள். அதனால் நிச்சயமாக கடன் ஏற்படும், பயப்பட வேண்டாம். அது நல்ல விஷயத்துக்கு ஏற்படுவதனால் கண்டிப்பாக இவ்வளோ நாள் வந்து தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாம் கடன் வாங்கியிருப்பீங்க, டாம்பிகத்துக்காக கடன் வாங்கியிருப்பீங்க, வீட்டில் யார் சொன்னாலும் கேட்காம எல்லாத்துலேயும் கடன் வாங்கிட்டு கஷ்டப்பட்டு அதை அடைக்கிறதுக்கெல்லாம் போராடி இருப்பீங்க. ஆனால் இப்பொழுது வாங்கக்கூடிய கடன் சுபவிரயம் என்பதனால் தைரியமாக வாங்குங்க. கடல் கடந்து பயணங்கள், தொழில் அமைப்பில் மிகப்பெரிய ஏற்றங்கள், படிப்பு தடைகள்லாம் சிலருக்கு வந்து நிச்சயமாக முன்னேற்றத்தை ஏற்படும். டாக்டரேட் படிக்கலாம் என்று 10 வருஷமாக கனவெல்லாம் இருந்திருக்கும், அதெல்லாம் நிச்சயமாக நிறைவேற்றக்கூடிய அமைப்பு. இளம் வயதினருடைய திருமண அமைப்பில் இருந்த சில விஷயங்கள் மட்டும் பாதிப்பை ஏற்படுத்தலாம். லவ் பண்ணக்கூடிய மேஷ ராசிக்காரர்கள் சிறிது கவனமாக இருப்பது நன்மை தரும். அதே சமயம் தேக ஆரோக்கியத்தில் அதிக கவனமாக இருக்கக்கூடிய ராசிக்காரர்களாக மேஷ ராசிக்காரர்கள் காணப்படுகிறது. கண்டிப்பாக உடற்பயிற்சியில் வந்து நீங்கள் நிஜமாக கரெக்டாக செய்ய மாட்டீங்க. ஒரு நாள் செய்வீங்க, 4 நாள் செய்யாமல் விடுவீங்க. அது மாதிரி இல்லாமல் வீட்டில் அட்லீஸ்ட் ஒரு தோப்புக்கரணம் 12 12ஆக ஆரம்பித்து ஒரு 25 தோப்புக்கரணம் பெர் டேக்கு போடுற மாதிரியாவது கொண்டு போனது உங்களுக்கு நல்லது. உணவு கட்டுப்பாடு, வயிற்று உபத்திரங்கள், நரம்பு சம்பந்தப்பட்ட கோளாறுகள் மேஷராசிக்காரர்கள் இந்த ஆண்டு கவனமாக இருக்கணும். பல சிறப்பான அமைப்பும் சிறப்பான விஷயங்கள் காணப்படுகிறது. தொலைதூர பயணங்கள், திட்டமிடாத பயணங்கள், பாஸ்போர்ட்டே எடுக்காதவர்கள் கூட பாஸ்போர்ட்லாம் எடுத்து வைத்துக்குங்க. டக்கு என்று செல்லக்கூடிய பிராப்தம் ஏற்படும். படிப்பு நிமித்தமாக கடல் கடந்து, தொழில் நிமித்தமாக கடல் கடந்து, உத்தியோகம் நிமித்தமாக தொழில் கடந்தெல்லாம் போகக்கூடிய அமைப்பு ஏற்படும். புத்திர சந்தானத்தில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் நிவர்த்தி ஏற்படும். பிள்ளைகள் விஷயத்தில் டக்கு டக்குன்று நல்ல விஷயங்கள் நிச்சயமாக ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். தடைப்பட்டிருந்த பதவி உயர்வெல்லாம் தேடி வருவதற்குண்டான அமைப்பு நிச்சயமாக ஏற்படுவதை கண்கூடாக பார்க்கலாம். ஆக மொத்தத்தில் மேஷத்திற்கு அதிர்ஷ்டத்தையும் அனுகூலத்தையும் தந்தாலும் நாம் சொன்ன தேக ஆரோக்கியத்தில் சிறிது கவனமாக இருந்தால் போதும். மேலும் மேஷ ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக இந்த வருடம் பட்டீஸ்வரம் என்று சொல்லக்கூடிய துர்க்கை சன்னிதானத்துக்கு செல்வது உத்தமமான பலனை தரும். 9 வாரம் ராகு காலமான ஞாயிற்றுக்கிழமையில் துர்க்கைக்கு பூஜைக்கு பணம் கட்டிட்டு வீட்டுக்கு பிரசாதத்தை வரவைப்பதும், பட்டீஸ்வரம் பட்டியில் குங்கும அர்ச்சனை பண்ணி அந்த குங்குமத்தை நல்ல குங்குமத்துடன் கலந்து டெய்லி வைத்து கொண்டு வருவதும், பட்டீஸ்வரம் துர்க்கை படத்தை வீட்டில் வைத்து பூஜிப்பதும், பாக்கெட்டில் வைத்துக் கொள்வதும் பெரிய அளவுக்கு அபிவிருத்தியும் சந்தோஷத்தையும் ஆனந்தத்தையும் பெற்றுத்தரக்கூடிய பரிகாரமாக காணப்படுவதை கவனத்தில் கொள்க.
மேஷ ராசியோட புத்தாண்டு பலன்களையும் பரிகாரங்களையும் ரொம்ப தெளிவாக சொன்னீங்க சார்.
அதில் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் மேஷ ராசித்துக்கு இன்னும் அற்புதத்தை ஏற்படுத்தி தரணும்னா, ஏழை மாணவர்களுக்கு அவர்களுக்கு கண்டிப்பாக அவர்களுக்கு தேவையான உதவிகள் இவங்களால் முடிஞ்சது செஞ்சாங்கன்னா இன்னும் இந்த பலன்கள் இரட்டிப்பாகும் என்பதை கண்டிப்பாக செய்து பார்க்க சொல்லுங்கள்.